விருது பெற்ற அட்லஸ் நாச்சிமுத்து ஐயா அவர்களுக்கு கொங்கு கல்வி அறக்கட்டளையின் சார்பில் பாராட்டு தெரிவிக்கின்றார்கள்.
ஆய்வாளர் சிகரம் திரு ஏ மாரிமுத்து போக்குவரத்து காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு ஆய்வாளர்.
ஆய்வாளர் ஐயாவுக்கு மீண்டும் பலத்த கரவொலி. ஆய்வாளர் ஐயா, எங்கள் அரிமா சங்க வாகனங்களை எல்லாம் லாக் செய்யக்கூடாது என்று அன்போடு அவர்களுக்கு என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்ததாக ஒரு பாராட்டு கேடயம் அரவக்குறிச்சி பேரூராட்சியில் பல விரைந்து வந்து இந்த இந்த சிறப்பு விருதை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கிறோம்.
ஆண்டியப்பன், இன்னொருவர் அண்ணாமலை. இவர் அப்பா, அவங்க அப்பப்பா. மிக அற்புதமானவர்கள், மிக திறமையானவர்கள். ஒருவருக்கு மனம் முடித்து விட்டது, இன்னொருவர் திருமணத்துக்கு தயாராக இருக்கிறார். நேற்று இரவு முதல் இவர் வந்து இங்க இந்த அரிமா பணிகளை மிக அற்புதமாக இந்த மேடைக்கு அறிமுகம் செய்து பெருமகிழ்வு கொள்கிறேன்.
மண்டல தலைவரின் உரைக்கு முன்பாக முன்னர் அனைவரும் கரவொலி எழுப்பி மூத்த அரிமாவை நாம் வாழ்த்துவோம்.
முன்னாள் மாவட்ட ஆளுநர் P M J lion engineer R Murugesan.
M J P R Narendraraj அவர்களை மண்டல தலைவர் கௌரவப்படுத்துகிறார்கள்.